வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இளம் வீரர் ஒருத்தர் வந்து முட்டாளாக்கிட்டு இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வீரருக்கு எப்போதுமே இவர் வந்து ஓரம் கட்டுவாங்க. இந்த மாதிரி இவர் மேலே எப்படி பாசம் வந்துச்சு அப்படின்னு வந்து தெரியலை. பிசிசி பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து சம்பள பட்டியலேருந்து தூக்காமல் தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பேசுகிறோம்னா sanju samson தான். Sanju Samsonஐ எப்போதுமே வந்து தேர்வுக்குழு பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. 2023 ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர் முடிவடைந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடர் வந்து வந்துச்சு. வேர்ல்டு கப் தோல்விக்கு பிறகு இந்த தொடர் வந்ததுனால அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் யாருமே வந்து கொடுக்கல. அப்படி முக்கியத்துவம் இல்லாத ஒரு தொடரில் Sanju Samsonக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதுவே பெரிய அளவில் வந்து சர்ச்சையானது. அந்த வாய்ப்பையுமே வந்து சாம்சன் வந்து ரெண்டாவது போட்டியில் சரியாக பயன்படுத்திக்கல. ஆனால் மூணாவது ஒரு நாள் போட்டியில் 108 ரன்கள் வந்து குவித்தார். கடுமையான ஒரு ப்ரெஷருக்கு நடுவில் வந்து செஞ்சுரி போட்டார் சாம்சன். இதுதான் அவருக்கு வந்து முதல் சர்வதேச சதம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இவருடைய செயல்பாட்டை பார்த்துட்டு திடீர்னு இவர் மேலே பாசம் வச்சு பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இவர் வந்து தொடர்ந்து வந்து சி கிரேடில் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. சி கிரேடில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு வந்து வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா சம்பளமாக வந்து கொடுப்பாங்க. இன்னொரு புறம் 2023 உலகக்கோப்பை தொடரில் வந்து சிறப்பாடி 530 ரன்களை சேர்த்த ஸ்ரேயாஸ் ஐயரை பிசிசிஐ வந்து சம்பள பட்டியலிருந்து தூக்கியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு சதம் அடித்த Sanju Samsonக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பந்தத்தில் தொடர்ந்து அவர் வந்து தக்க வச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த ஒரு விஷயத்தினால ரோஹித் மற்றும் பிசிசிஐ மேலே வந்து கடுமையான விமர்சனம் வந்து உண்டாயிருக்கு. நன்றி.